அதை அவர்கள் செய்ய வேண்டும். இந்த மாநாட்டின் வழியாக தமிழக
இப்ப எங்களுடைய நூலக புத்தகங்கள் யூனிகோட்ல இல்லை அப்படின்னு சொன்னாங்க, அது உண்மை. ஆனால் இப்பொழுது எங்களுடைய பாடங்களை எல்லாம் யூனிகோட்ல மாற்றிவிட்டோம். புத்தகங்களை மாற்றுவதற்கு தொடங்கிவிட்டோம். ஏற்கனவே தொல்காப்பியம் இப்பொழுது யூனிகோட்லேயும் இருக்கும், டேம் டேப்லையும் இருக்கும், யூனிகோட்லையும் இருக்கும். இன்னும் அடுத்த ஒரு மாதத்தில், ஏன்னா இந்த தொல்காப்பியத்தை மட்டும் மாற்றுவதற்கு எங்களுக்கு ஏறக்குறைய ரெண்டு மாதங்கள். இதில் இந்த தொடக்க கால சிக்கல்கள் எல்லாம் தீர்த்து இன்றைக்கு முழுமை பெற்று பெற்றிருக்கிறது. இனிமேல் மற்ற புத்தகங்கள் ஏறக்குறைய நானூறு புத்தகங்கள் எங்களுடைய தளத்திலே இருக்கிறது. அந்த புத்தகங்களை எல்லாம் இன்னொரு ஒரு மாதத்தில் மாதத்திற்குள் யூனிகோடில் போட்டுருவோம். அது ஒரு தகவல். ரெண்டாவது, இப்போது இந்த விக்கிபீடியாவில் விக்சனரி பற்றி சொன்னாங்க. Tamil இணைய பல்கலைக்கழகம் கலைச்சொற்களை, எல்லா துறைகளையும் சார்ந்த கலைச்சொற்களை பதினான்கு தொகுதிகளாக வெளியிட்டிருக்கிறது. பத்து தொகுதிகள் வெளிவந்து விட்டன. இன்னொரு நாலு தொகுதிகள் வெளிவந்து வந்து கொண்டிருக்கிறது, பச்சில் இருக்கிறது. இந்த பத்து தொகுதிகளின் கலைச்சொற்கள் ஏறக்குறைய ரெண்டு லட்சம் கலைச்சொற்கள். அதில் ரெப்படிஷன் இருக்கலாம். இந்த ரெண்டு லட்சம் கலைச்சொற்களையும் இந்த விக்சனரியில சேர்ப்பதற்கு எங்களுடைய இந்த குழுமம், இயக்குனர் குழுமம் ஒப்புதல் அளித்திருக்கிறது. அந்த சொற்களை இப்பொழுது நாங்கள் விக்கிபீடியா கொடுத்திருக்கிறோம். பக்கத்தில் ஒரு செல்வ செல்வகுமார் இருக்காங்க. அவங்க உடனடியாக நாங்கள் அது வந்து அப்டேட் பண்ணிடுறோம், அப்லோட் பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே இன்னொரு ஒரு ஒரு வாரத்திற்குள் அது இந்த இரண்டு லட்சம் கலைச்சொற்களும் அந்த விக்சனரி வந்துச்சுன்னா இப்போ ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் கலைச்சொற்கள் இருக்குன்னு சொல்றாங்க. ஏறக்குறைய மூணு லட்சம் பதினெட்டாயிரம் கலைச்சொற்கள் உங்களுக்கு அடுத்த வாரத்தில் கிடைக்கும். இந்த தகவலை உங்களுக்கு சொல்லிக் கொள்வதற்கு நான் பெருமை கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் ஒரு கேள்விக்கு இடம் இருக்கின்றது.
இது ஐயா அவர்கள் விளக்கமாக குறிப்பிட்டார்கள். அதில் ஐயா அவர்களுக்கு இதில் நான் ஒரு விளக்கமாக சொன்னார்கள், பதில் சொல்ல வேண்டியது ஒன்றுமில்லை. ஆனாலும் ஒரு வேண்டுகோள். இப்ப Tamil இணைய பல்கலைக்கழகத்தினுடைய இணையதளம் தான் ரொம்ப சிறந்த இணையதளம் ஆராய்ச்சிக்கு பயன்படுற வகையில. ஆனாலும் அதுல ஒரு இடர்பாடு என்னை பொறுத்த வரைக்கும் அங்க வேலை பார்த்ததுனாலும் சரி, தமிழ்ல ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறதுனாலும் சரி, ஒரு நம்பகமான சான்றாக ரெஃபரன்ஸ் மாதிரி அதை நம்ம கொடுக்கறதுல சில சிக்கல் இருக்கு. அதாவது அது சரியா இருக்கா அப்படின்ட்டு. அப்போ நம்ம அங்க கிடைக்கிறத இணையதளத்தை பார்த்துட்டு மறுபடியும் ஹார்ட் காப்பி நம்ம செக் பண்ணிக்கிட்டு ஹார்ட் காப்பியை தான் அதுல காட்ட வேண்டியிருக்கு. அதனால அதுல வந்து பிழைகள் இருக்கு. அது கொஞ்சம் பார்த்து, ஏன்னா ஏற்கனவே அந்த பிழைகள் எல்லாம் போக்குவதற்கான குழு போட்டு தொல்காப்பியத்தெல்லாம் முடிச்சிருந்தாங்க. அதன் பிறகு தொடர்ச்சியாக மற்ற நூல்களை எல்லாம் அப்படி பிழைகளை கண்டறிந்து அதை சரி செய்திருக்கிறார்களா என்பதெல்லாம் தெரியவில்லை. எனவே அந்த இணையதளம் அருமையான இணையதளம், அதுல ஒரு மாற்று கருத்து இல்லை. அதை வந்து நல்ல ஆதாரமாக வைத்துக் கொள்ளுகிற வகையில், நம்பகத்தன்மை உடையதாக மாற்றுகிற வகையில் அதில் உள்ள சிறு சிறு பிழைகளை நீக்குவது சரியாக இருக்கும் என்பதை இயக்குநர் அவர்களுக்கு நான் வேண்டுகோள்.
வணக்கம், என் பேர் பாலாஜி. அரசு கல்லூ அரசு கல்லூரியில் தமிழ்துறை பேராசிரியராக இருக்கிறேன். அந்த ஒரு ஒரு பல்கலைக்கழகத்திலும் Tamil துறைகள் உள்ளன. அந்த Tamil துறையிலே பல துறைகள், ஓலைச்சுவடித்துறை, மொழித்துறை, இலக்கியத்துறை என்று. அதுபோல உலக அளவிலே இருக்கின்ற Tamil துறைகள் அனைத்திற்கும் நாம் ஒரு இடத்திலே அந்த துறைகளை எல்லாம் பதிவு செய்து அந்த துறைகள் வாரியாக அனைத்து பல்கலைக்கழகத்திலும் வெளிவருகின்ற ஆய்வேடுகளை எல்லாம் ஒரு இடத்திலே பதிவு பண்ணால் மட்டும்தான் உலக அளவிலே முனைவர் பட்ட ஆய்வேடுகளுடைய பதிவுகளை மீண்டும் நிகழாமல் இருக்க வாய்ப்பை அமைக்க முடியும். இது தொடர்பாக தொலைநோக்கு பார்வையில் உலக அளவில் ஒரு நிகழ்வு தேவை என்பதை பதிவு செய்ய விரும்புகிறேன். நன்றி.
Tamil மரபு அறக்கட்ட அறக்கட்டளை பற்றி சொன்னீங்க, ரொம்ப நல்லது. தமிழம் வந்து தமிழம்ங்கிற நட்டை அவங்க சொல்லவே இல்லை. நீங்க அதையும் நீங்க சேர்த்து சொல்லியிருக்கணும், அதுக்காக சொன்னேன்.
ஆ இல்ல, எனக்கு தெரிந்தது மாத்திரம்தான் நான் சொன்னேன், இன்னும் இருக்கலாம்.
அதனால அந்த தகவல் சேர்க்க வேணும்னு சொல்றதுக்காக சொன்னேன் நான், வேற ஒன்றும்.
ஓகே சரி.
தமிழம் டாட் காம்.
இந்த முனைவர் பட்ட ஆய்வு இல்லை ஆய்வு சம்பந்தமாக பல்கலைக்கழகங்களில் நடக்கக்கூடிய பதிவுகள் இணையதளத்தில் இல்லை அப்படின்னு இங்கே பதிவு செய்யப்பட்டது. இந்த அரங்கில் மதுரை காமராசர் பல்கலைக்கழகமும் அண்ணாமலை பல்கலைக்கழகமும் அந்த பட்டியலை அதன் தன்னுடைய இணையதளத்தில் கொடுத்திருக்கிறது. ஆனால் அது புதுப்பிக்கப்படாமல் இருக்கிறது. அதை கவனத்தில் கொள்ள வேண்டும். இரண்டாவது, தனிநபர் சார்ந்த வேலைகள் இங்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த அரங்கிலே பொள்ளாச்சி நெசன் என்பவர் ஒரு நாளைக்கு ஒரு நூல் என்ற கொள்கை அடிப்படையில் பல நூல்களை மின்மயமாக்கிக் கொண்டிருக்கிறார். அவருடைய பதிவும் இங்கு நாம் பதிவு செய்யப்பட வேண்டிய முக்கியமான ஒரு கருத்து. அடுத்து இரண்டாயிரத்தி மூணு மாநாடு ஒட்டிய மேதகு முன்னாள் இந்திய ஜனாதிபதி அவர்கள் அப்துல் கலாம் அவர்கள் விடுத்த ஒரு வேண்டுகோள், இதுவரை இந்திய மொழிகளிலும் சரி, குறிப்பாக Tamil மொழியிலும் சரி, பதிப்பிக்கப்பட்ட நூல்கள் அனைத்தும் மின்மயமாக்கப்பட வேண்டும். பதிப்பிக்கப்பட வேண்டிய நூல்கள் நூல்களும் மின்மயமாக்க மின்மயமாக்கும் மூலம் வர வேண்டும் என்ற வேண்டுகோளை முன்வைத்தார் இணைய மாநாட்டின். எனக்கு நினைவிருக்கிறது, முனைவர் கல்யாண் அவர்களும் அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டார். நானும் அந்த கூட்டத்திற்கு சென்றிருக்கிறேன். சென்னை எம்ஐடி நடந்த முனைவர் அனந்தகிருஷ்ணன் தலைமையில் அந்த கூட்டம் நடைபெற்றது. அதற்கு பல கோடி ரூபாய்கள் ஒதுக்குவதற்கு இந்திய அரசும் ஒத்துக்கொண்டது. அது குறித்த தகவல்கள் இத்தனை ஆண்டு காலம் எந்த வலைப்பதிவுகளும் வரவில்லை. அது குறித்த எந்த தகவலும் இதுவரை பரிமாறிக்கொள்ளப்படவில்லை. என்ன ஆனது என்பதை தெரியவில்லை. இந்த மாதிரியாக மின்மயமாக்கப்பட்ட எல்லா இதுவரை எல்லா நூல்களும் சார் காமிச்ச எல்லா இந்த பவர் பாயிண்டிலும் சரி, இந்த கட்டுரையின் வாயிலாக பதிவு செய்யப்பட்ட எல்லா கருத்துக்களும் Tamil இலக்கியங்களில் இருக்கக்கூடிய பரவலாக வாசிக்கப்படக்கூடிய நூல்கள் மட்டுமே தான் இந்த நூலகங்களில் இருக்கிறது. சங்க இலக்கியமாக இருக்கட்டும், திருக்குறளாக இருக்கட்டும், தொல்காப்பியமாக இருக்கட்டும், பரவலாக எல்லா வாசகர்களும் வாதிக்க வாசிக்கக்கூடிய நூல்கள் தான் இருக்கிறது. நமக்கு தேவை இதுவரை வெளிவந்த அனைத்து நூல்களும் மின்மயமாக்கப்பட வேண்டும். அதற்கான முயற்சிகளில் எந்த இணையதளங்களும் ஈடுபடவில்லை, எந்த தனிப்பட்ட நபர்களும் ஈடுபடவில்லை, எந்த பல்கலைக்கழகங்களும் ஈடுபடவில்லை. இது குறித்து விவாதங்கள் இந்த மாதிரியான அரங்குகளில் நிகழ்த்தப்பட வேண்டும் என்பது என்னுடைய கருத்து.
சரி, நல்ல ஒரு கருத்து இது. இத்துடன் இந்த இந்த அமர்வு இந்த கட்டுரைக்கான கருத்து கருத்து கலந்துரையாடலை நாம் முடித்துக்கொண்டு அடுத்த கட்டுரைக்கு செல்கின்றோம். அந்த அடுத்த கட்டுரை முடிந்த பிறகு, கேள்வி பதில் நேரம் முடிந்த பிறகு மேலும் நாம் சில சிறிது நேரம் கலந்துரையாடலாம். உங்கள் கருத்துக்களை அப்போது நாம் பகிர்ந்து கொள்வோம். அடுத்த கட்டுரையாளர் Tamil மின்னணு நூலகத்தின் ஆக்கமுறை என்ற தலைப்பில் முனைவர் கே கல்யாணசுந்தரம் அவர்கள் இந்த கட்டுரையை வாசிக்க இருக்கின்றார்கள். திரு கல்யாண முனைவர் கல்யாணசுந்தரம் அவர்களை பற்றி. Switzerland sorry Swiss Federal Institute of Technology என்ற நிறுவனத்தில் பல்கலைக்கழகத்தில் வேதியியல் கற்பித்துக் கொண்டிருக்கின்றார். இவர் தமிழ்நாட்டில் சென்னையில் பிறந்து கல்லூரி படிப்பு வரை படித்து பிறகு வெளிநாட்டில் இருந்து வருகிறார். இவர் கணினியில் Tamil பயன்படுத்தல் குறித்து மிக ஆர்வம் உள்ளவர். Tamil எழுத்துரு மயிலை என்ற எழுத்துரை உருவாக்கியவர். மதுரை திட்டம், டெஸ்கி இனிஷியேட்டிவ், உத்தமம் போன்ற பல இணைய முயற்சிகளில் பங்கு முக்கிய பங்கு பெற்றவர். அவரை கட்டுரை சமர்ப்பிக்க இப்பொழுது அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். முதலாக இந்த Tamil இணைய மாநாட்டிலே எனக்கு பங்கு கொள்ள வாய்ப்பு கொடுத்ததற்கு உத்தமத்தின் இந்த இணைய மாநாட்டு குழு குழுவுக்கும் தமிழக அரசுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். எனக்கு முன்பு பேசியவர்கள் இணையதளங்கள், மின்பதிப்பு சம்பந்தப்பட்ட இணையதளங்கள் பற்றி பல கூறிவிட்டமையால் எனது வேலை சிறிது சுலபமாகிவிட்டது. அந்த நேரத்தை நான் வேறு எதற்கு பயன்படுத்தலாம் என்று நினைக்கின்றேன். எனக்கு கொடுத்த நேரத்தில் நான் இரண்டு, ஒன்று Tamil மின்னூலகம் பல முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அவற்றில் எனது தனிப்பட்ட கருத்துக்கள், அவற்றை எப்படி மேம்படுத்தலாம் என்பது எனக்கு தெரிய ஒரு சில கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். இரண்டாவது பகுதியில் மதுரை திட்டத்தில் நாங்கள் என்ன செய்ய இருக்கின்றோம், மின்பதிவு பதிப்பு முன்பு பேசியவர் கே அவருடைய வேண்டுகோளாக கேட்டுக்கொண்டது, மதுரை திட்டத்தில் உள்ள நூல்களை தேடுபொறிகள் கொண்டு குறிப்பிட்ட வார்த்தைகளை தேட முடியுமா என்று கேட்டார்கள். அதை நாங்கள் இரண்டு வருடங்களுக்கு முன்பே செய்துவிட்டு நான் அது பற்றி பலரிடம் பேசிக் கொண்டிருக்கின்றேன். இணையதளத்தில் தான் ஏற்றவில்லை. நான் முடிந்தால் பிறகு அது எப்படி செய்யலாம் என்று அதை பற்றி இரண்டாவது பகுதியில் பேசுகின்றேன். மின்னூலகம் என்பது பலருக்கு பலவித digital library or virtual library or e லைப்ரரின்னு சொன்னாக்க பலருக்கு பலவித கருத்துக்கள் இருக்கலாம். நான் என்ன சொல்வது என்றால், ஒரு டிஜிட்டல் லைப்ரரி என்பது எந்த ஒரு நூலகத்தில் உள்ள பொருள்கள் அனைத்தையும் புத்தகமோ